ஆ ஆறு அடிச்சா வந்துருச்சு பாரு.
அடுத்து அடித்த பந்து சமத்தீதான் வைகுந்தம் சிசி அண்ணா. வைகுந்தம் சிசி வெற்றி பெற்றது. 10 விக்கெட் வித்தியாசத்தில் வைகுந்தம்.
அண்ணே போங்க. வரதப்பண்ணா போங்கண்ணா.
பேட்ல எடுத்துட்டு வாங்கடா, நம்ம பேட்ல எடுத்துட்டு வாங்கடா.
அண்ணா கத்துங்கண்ணா ஏதாவது.
வீடியோ எடுக்கிறேன். அண்ணா ரோஹித் சர்மா மாதிரி வாங்கண்ணா, ரோஹித் சர்மா மாதிரி வாங்க.
அண்ணே காலைல ஒவ்வொரு ஸ்டெப்பா எடுத்து வைங்கண்ணே. ஆ அப்படி வாங்கண்ணே.
ஏய் நீ போய் கப்பை கொடு. அண்ணா இருங்கண்ணா.
அண்ணே
அண்ணா இவன் கப்பை கொடுக்கட்டும், நீங்க வாங்கி கத்துங்க. நீங்க இவன் கொடுக்கட்டும்.
டேய் நீங்க சென்டரா வந்து நில்றா, கப்ப வாங்கிட்டு சென்டருக்கு வா.
ஏய் கப்பை நீ வாங்கிட்டு வாடா. ஏய் கப்பை வாங்கிட்டு நீ வாடா அண்ணா. அதுக்கப்புறம் நீங்க வந்து வாங்கிட்டு கத்துங்கண்ணா.
இப்போ ஸ்டார்ட் பண்ணலாமா?
ஆ இப்ப நீங்க வாங்கண்ணா, நீங்க வாங்க. சோ
டேய் அத நீ பார்த்தே இல்லையாடா?
ஆ அண்ணே அண்ணே அண்ணா கப்பை நடுவில் வாங்குங்கண்ணா, வந்துருவான். நம்ம கப்பெல்லாம் கிரவுண்டுக்கு போயிருச்சு.
Okay listen. ஏய் ஏய் ஓகே ஓகே.
அவரை டிப் ஆயிட்டாரு டயர்ல. சரி அண்ணா வாங்க, அங்க போலாம் நம்ம.
சரி வாங்க, நம்ம கப்ப எடுங்க, நம்ம போய் செலிப்ரேஷன் பண்ணலாம்.
ஏங்கண்ணா இங்க உள்ள விடுங்க. ஆ இருங்க, விட்டுருவாரு விட்டுருவாரு விடுங்க. இங்கே தான் வந்துட்டு சமையல் வேலை வந்து ஆரம்பமாயிடுச்சு. வெங்காயம், இஞ்சி, பூண்டு, தக்காளி இதெல்லாமே ரெடி பண்ணிட்டு இருக்காங்க.
இழுத்து பிடிக்கிறேன், நிக்க மாட்டேங்குது வண்டி.
என்னதுங்கண்ணே?
பேக்கில் நிற்குமா டச்சில்? பிரைஸ்காரெல்லாம் வராங்களா அவங்க?
ஆ வராங்கங்கண்ணா, சொன்னால் வந்துடுவாங்க.
சரி ஓகே. அந்த கூட நீங்க கொஞ்சம் அங்கே கூட இது பண்ணுங்க. ஏன்னா இங்கே வந்து
அண்ணே சாப்பிட வந்துருங்க நைட்டு. மேட்ச் டோர்னமெண்ட் நடத்தணும்ல, அதுக்கு வந்து இன்னைக்கு நேற்றோட முடிஞ்சுச்சு. இன்னைக்கு வந்து அதுக்கு கறி விருந்து. நான் ஃபோன் பண்ணுறேன், வந்துருங்க. ஆ
ப்ரைஸு இந்த மாதிரி கொடுக்குறாங்க, கொஞ்சம் எல்லாம் பொதுமக்கள்லாம் வராங்க எதுன்னு சொல்லிவிடு அப்படின்னு சொல்லுவோம்.
வண்டி வேணுமாடா?
அண்ணே வண்டி இதுக்கு மேலே
அவ்வளோதாங்க, வேலை முடியுது.
இன்னும் மறுபடியும் வண்டி வந்துங்க.
எல்லாம் கழுவுறது
ஓகேங்கண்ணே, நன்றி.
தண்ணி.
நான் கூப்பிட்றேங்கண்ணா.
வியூவர்ஸ், இங்கே வந்துட்டு ஒரு சமையலுக்கான ஏற்பாடு வந்து நடந்துகிட்ருக்கு. நம்ம நிதிஷ் வந்து தான் ரெடி பண்ணுறான். சாம்பார் பாக்கெட் 5 ரூபா, சாம்பார் பாக்கெட் 5 ரூபான்னு சொல்லி விற்க போகிறான். நம்ம அண்ணா இங்கே இருக்கார். அவரும் வந்துட்டு சமையல் வந்து சிறப்பாக ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. இப்போ தான் எண்ணெய் ஊற்றிருக்காங்க கடாயில். தக்காளி, வெங்காயம், மிளவா, கறிப்பிலை எல்லாமே ரெடி பண்ணிட்டாங்க. இஞ்சி பூண்டு எல்லாமே ரெடி பண்ணிட்டாங்க. ஸோ அதுக்கு தேவையான வாட்டர் எல்லாமே எடுத்துகிட்டு வந்துட்டுருக்காங்க. ஸோ நைட்டு இன்றைக்கி வந்துட்டு ஒரு சிறப்பான விருந்து ஏற்பாடு பண்ணியிருக்காங்க.
உழைத்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் இன்னும் சிறிது நேரத்தில் விருந்து வழங்கும் விழா
விருந்து ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது.
ஏற்பாடு செய்து கொள்ளப்பட்டுள்ளது. இன்னும் சிறிது நேரத்தில் கிரிக்கெட் போட்டிக்கு உழைத்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் மிக அருமையான அறுசுவை உணவு ரெடியாகிக் கொண்டிருக்கிறது. கிங்டம் மெமோரியல் டிராபி கோழிக்கால் நத்தம் மற்றும் திருவாண்டிப்பட்டி நண்பர்கள் இணைந்து நடத்திய கிரிக்கெட் திருவிழாவின் முத்தான முதல் பரிசை 12,001 வழங்கிய முர்மிளா சூரர் அவர்களுக்கு வருக வருக என வரவேற்கிறோம். இனிமையான இரண்டாம் பரிசு 10,001 நல்ல தம்பி ராமசாமி அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். இப்போட்டிக்கு முயற்சிக்கான மூன்றாம் பரிசை வழங்கிய 8,001 ஏவி ஈஸ்வரமூர்த்தி தலைவர் ஒரு ராஜாபாளையம் ஊராட்சி அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். நட்புக்கான நான்காம் பரிசை வழங்கிய 6,001 AM Arthanari AM Sengottai அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம்.
ஏய், குறுக்க பேசாதீங்க.
பந்து அன்பளிப்பு ஏ சுரேஷ் கோழிக்காலத்தம் அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறோம். சுழற்கோப்பை அன்பளிப்பு பி ரமேஷ் மாவட்ட துணைத் தலைவர் பாஜக அவர்களை இந்நேரத்தில் நினைவுபடுத்திக் கொள்கிறோம். பதாகை அன்பளிப்பை வழங்கிய ஜோக்மணி டிஎஸ்கே இந்தியா அவர்களை இந்நேரத்தில் நினைவுபடுத்திக் கொள்கிறோம். பி வி பன்னீர்செல்வம் அவர்களையும் இந்நேரத்தில் நினைவுபடுத்திக் கொள்கிறோம். ஒலிபெருக்கி வழங்கிய SPM matric higher secondary school Kolikalatham அவர்களையும் இந்நேரத்தில் சிறந்த முறையில் நினைவுபடுத்திக் கொள்கிறோம்.
ஏய், நீ போய் பேசு, ஒன்றும் தப்பு இல்லை. சரி, வாங்க.
AM Arthanari, AM Sengottuvel, Sri Harish export.
அமௌண்டெல்லாம் first கொடுத்துட்டு தனி மறுபடியும் அதெல்லாம் தனி.
பசங்க இருக்கட்டும். அண்ணா நான் இருங்கண்ணா, விடு. ஏய் டேய் அவ்வளோதாண்ணா. அண்ணா அண்ணா டேய் அண்ணா முடிஞ்சு அண்ணா விடுங்க அண்ணா. பசங்க நான் நமக்கெல்லாம் வேணா நான் பார்த்துட்டேங்கண்ணா. நான்
துணைத் தலைவர் பாஜக. திருவாண்டிப்பட்டிக்கு தங்களது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். மூன்றாவது பரிசு கோப்பை வழங்குபவர்
போகணும் போகணும் போகணும்.
சுரேஷ் அவர்கள், மாவட்ட துணைத் தலைவர்.
ஏய் வந்து நில்றா. ரெண்டாவது பிரைஸ்.
இப்போட்டியில் இரண்டாம் பரிசு
என்ன ஃபோட்டோ எடு. ஏய் எடுறா, ஸ்டார்ட் பண்ணுறா ஸ்டார்ட் பண்ணுறா. நான் கொஞ்சம் அப்படியே விரிஞ்சு நின்னா அப்படியே ஃபோட்டோ நல்லா எடுத்துக்கலாம். ஆ லைனாக நின்னா தமிழ் அப்படியே அவங்களோட அப்படியே பின்னாடி நில்லுங்க. வரிசையா வரிசையா நில்லுங்க.
நல்லா இருக்குன்னு பார்க்கலாம். இது ரெக்கார்ட் பண்ணுறாரு.
என்னங்கண்ணா
இது கொஞ்சம் நல்லா இருக்குது. லைட்டு தான் கொஞ்சம் கிளார் அடிக்குது. இது வந்து தெரியுது. ஒன்றும் பண்ண முடியாது.
முதல் பரிசை பெறும் அணி VCC Vaikuntham அணியினர்.
இவனே தீபு கொஞ்சம் நவரு. கொஞ்சம் தள்ளிக்கோங்க.
தனசேகர். தனசேகர்.
இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சம்
இதில் கூட ஒன்று எடுத்தாங்களே, இதில் ஒன்று எடுத்தாங்களே.
போய் நில்லுங்க, போய் நில்லுங்க.
சிறந்த ஆட்ட நாயகன்
பவிஷ் தள்ளு, பவிஷ்.
அண்ணா, கொஞ்சம் அப்படியே நேராக நின்றுட்டிங்கன்னா நல்லா இருக்குங்கண்ணா. ஆனால் கொஞ்சம் நேராக. ஆ ஓகே ஓகே.
பவிஷ் தள்ளு.
கொஞ்சம் நோந்துக்கு ஜோதி, கொஞ்சம் நோ.
இது
விசிசி வைகுண்டம் அணியின் சிறந்த பந்து வீச்சாளர்.
தனசேகர். ஏய், எதுடா சொல்றீங்கப்பா? பேட்ஸ்மேனா? ஆ, தனசேகர்.
விசிசி வைகுண்டம் அணியின் சிறந்த பந்து வீச்சாளருக்கான பரிசை பெறுபவர் தனசேகரன் அவர்கள்.
நல்லா சேர்ந்துருங்க, சேர்ந்துருங்க. தம்பி கொஞ்சம் பின்னாடி வாங்க.
அண்ணா கொஞ்சம் நவருங்க, அண்ணா கொஞ்சம் நவருங்க.
இங்க பாருங்க.
அண்ணா நீங்கள் கம்ப்ளீட் லைட் நேராக நின்றுட்டிங்கன்னா நேராக நின்று.
நான் எல்லாம் இங்க பாருங்கண்ணா.
ஆ ஓகே
நான் ஜெரே பஜாலாங்க பாருங்க. அண்ணா, ஒரு போட்டோ எடுங்க.
ஓகே ஓகேங்க.
சார்பாக
ஸோ இங்கே வந்துட்டு கறி வந்து நல்லா ரெடி ஆகிட்டு இருக்கு. நம்ம இப்போ பசங்களுக்கு எல்லாத்தையுமே சமைச்சு போடுறதுக்கு. ஸோ கறி வந்துருச்சு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சாப்பாடு ரெடி ஆகுது, அங்கே கிரேவி ரெடி ஆகிட்டு இருக்கு. ஸோ இன்னொரு அங்கே விழாவில் கொஞ்சம் வேலை இருந்ததுனால இங்கே வந்து என்னால் வீடியோ எடுக்க முடியல, குக்கிங் வந்து கண்டினியூ பண்ண முடியல. ஸோ அவங்க கண்டினியூ பண்ணிட்டு நம்ம திரும்ப அதை எடுப்போம். ஏன்னா இங்கே வந்து நம்ம ப்ரைஸ் கொடுத்துட்ருக்கிறதுக்கு எல்லாருமே வந்திருக்காங்க.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு கறி எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. இது வந்து பார்த்தீங்கன்னா கறி, இது வந்து ரசம், இது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு குழம்பு, சாப்பாடு ரெடி ஆகிட்டு இருக்கு. ஸோ இன்னும் ஒரு 10 மினிட்ஸ் நம்ம வந்து சாப்பிட போகிறோம். ஸோ இன்றைக்கி வந்து விழாவை வந்து நம்ம சிறப்பாக கறி விருந்தோடு நம்ம முடிக்க போகிறோம். ஸோ டோர்னமெண்ட் சிறப்பாக முடிஞ்சிருச்சு. இப்போ எல்லாத்துக்குமே கறி விருந்து ரெடி ஆகிட்டு இருக்கு. எல்லாருமே இப்போ வந்து சிறப்பாக கறி சாப்பிட்டு விழா வந்து முடிக்க போகிறோம். இவங்க தான் வந்துட்டு ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் அடிச்சவங்க, வைகுந்தம் VCC.
கையில கொடுத்துட்டு அவங்க போட்டுக்கிட்டு நம்ம போடக்கூடாது. அதுக்கு சொல்றேன். யாருக்கிட்ட கொடுத்து எடுத்துக்கிட்டா அவங்க நம்மளா விட்டு போடக்கூடாது.